அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மெய்ஞானம் என்பது என்ன? ஒருவர் ஞானம் அடைய வேண்டும் என்று சொன்னால் அது என்ன? தன்னை அறிவதுதான் ஞானம். தன்னை தான் அறிந்த பின் இங்கு சமுதாயத்தில் உருவாக்கப்பட்ட நிகழ்வுகளோ அல்லது கலாச்சாரமோ வெறும் பொய்தான் என்று தோணும். என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
நாங்கள் வெளியிட்டுள்ள மற்ற பதிவுகளையும் கண்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். எங்களின் இந்த முயற்சி உங்களின் ஆன்மீக தேடலுக்கு சிறந்த உணவாக இருக்கும்.
ஆனால் இது பொய் என்று நம்மளால் மற்றவருக்கு எடுத்து சொல்ல முடியாது. ஏனென்றால் தன்னை உணரும் பக்குவமோ அல்லது முயற்சியோ அவர்கள் செய்யவில்லை. அப்போ யாரோ ஒருவரால் உருவாக்கப்பட்ட இந்த சமூக சூழல் சூழலில் நாம் ஒற்றி கொண்டு வாழ பழகிட்டோம். அட, இது என்ன சொல்லியிருக்காங்க, ஏன் இப்படி சொல்லி வச்சாங்க என்ற சிந்தனை நிறைய பேருக்கு வருவதில்லை. ஏன் வருவதில்லை என்று பார்த்தால் சூழல் அவர்களுக்கு அனுகூலமாக அமைந்து விட்டது. அதனால் அந்த சூழலிலிருந்து நமக்கு தனித்து வெளியில் வர நம் மனம் இடம் கொடுப்பதில்லை. இப்படி அனைவரும் சூழல், கலாச்சாரம், நம்பிக்கையின் கூற்றோடு ஒற்றி வாழ்ந்த போது தனித்து யோசித்தவர்களே நம் சித்தர்கள். இங்கு என்ன மாறுச்சுன்னு பார்த்தா எதுவும் மாறல. தனிப்பட்ட ஒருவரின் சிந்தனை தான் மாறிச்சு. சிந்தனை மாறிய பின் அவர்களின் கண்ணோட்டம் மாறியது. கண்ணோட்டம் மாறிய பின் அவர்களின் புரிதலும் மாறியது. புரிதல் மாறிய பின் அவர்களின் வாழ்க்கையே மாறிடுச்சு. அப்போ ஞானம் என்பது என்ன? யாரோ ஒருவர் நமக்குள் ஏதோ ஒன்றை செலுத்தி நம்மை ஞானம் அடைய செய்வார்கள் என்று இல்லை. இது தாம் சிந்தனையை மாற்றி ஆராய்ந்து கண்டெடுப்பதே ஞானம். என் வாழ்வில் நடந்த ஒரு அனுபவத்தை உங்களிடம் பகிர்கிறேன். இத்துடன் நம் ஞானத்தை அடைய எவ்வாறு சிந்திப்பது என்ற எண்ணம் அல்லது ஒரு தூண்டல் உங்களுக்கு உருவாகும் என்று நம்புகிறேன். நான் சிறு வயதில், அதாவது ஒரு எட்டாம் வகுப்பு படித்து கொண்டு இருந்தேன். அப்போ எங்க தெருவில் இருக்கிற நாலு நண்பர்கள் ஒரு பெரியவர், அதாவது என் நண்பரின் தந்தை, அவனுக்கு நீச்சல் சொல்லி தருகிறேன் என்று ஒரு விடுமுறை நாள் என்று கிளம்பு என்று சொன்னாராம். நண்பனோ எங்களிடம் இதை சொல்ல எல்லா நண்பர்களும் சரி போலாம் நீச்சல் கத்துக்கலான்னு ஒரு முடிவு எடுத்து ஒரு விடுமுறை நாள் என்று புறப்பட்டோம். அதாவது என்னுடன் சேர்த்து மற்ற நாலு நண்பர்களும் அந்த அங்கிளோட புறப்பட்டோம். இப்படி ஒரு இருபது நிமிடம் நடந்து சென்று ஒரு விவசாய நிலத்தை சென்று அடைந்தோம்.
அங்கு ஒரு கிணறு இருந்தது. அனைவரும் அந்த கிணற்றின் பக்கத்துல போய் நின்னோம். எனக்கு அதை பார்த்ததுமே மனசுல பயம் தலைவிரிச்சு ஆடுது. பெரிய கிணறு, பாதி கிணத்துல தண்ணி இருக்கு. நாங்க மேல நின்னு பாக்குறோம். மற்ற நண்பர்களும் என்னோடு சேர்ந்து ஏதோ பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. எங்க கூட வந்த அந்த பெரியவர், சரி எல்லாம் ட்ரெஸ்ஸை கழட்டுங்க, வாங்க நீச்சல் சொல்லித்தரேன்னு சொல்றாரு. அதை கேட்ட நாங்கள் கொஞ்சம் தயங்கி சரி என்றோம். முதலில் என் ஒரு நண்பன் நீச்சல் கத்துக்கணும்னு பல நாளா ஆசைப்பட்டவன். அவனை கிணத்தை பார்த்தவுடன் என்ன ஆனாலும் பரவாயில்ல குதிச்சிடலான்னு சொல்லி எதையும் யோசிக்காம குதிச்சிட்டான். குதிச்சவன் தண்ணியில முழுகி தத்தளித்து அவன் கையையும் காலையும் அடிக்க ஆரம்பிச்சான். ஆனாலும் நீச்சல் தெரியாது இல்ல அவனுக்கு, கொஞ்சம் தண்ணியில முழுகிட்டு இருந்தான். ஆனாலும் முயற்சி பண்ணி கையையும் காலும் உதைச்சிட்டு இருந்தான். அதை பார்த்த அந்த பெரியவர் அவர் கையில் வச்சிருந்த காய்ந்த முருங்கை மரத்துண்டை வீசினார். அப்போ ஏது டியூப்லாம்? முருங்கை மரத்தின் ஒரு பெரிய கிளையை உணர்த்தி அதை பிடித்துதான் மிதக்கி நீச்சல் கத்துக்கணும் அப்போலாம். அப்படி அவர் அதை வீச என் நண்பன் அதை பிடிச்சு பிடிச்சிட்டு கொஞ்சம் மிதங்க ஆரம்பிச்சு அப்படியே கையையும் காலையும் உதைச்சி தண்ணி மேல மிதக்க ஆரம்பிச்சுட்டான். அப்படி பழகிட்டு இருந்து மேலே பார்த்து அவனை நெருங்கிய நண்பனையும் பார்த்து, குதிடா வா, சூப்பரா இருக்கு என்று அழைத்தான். மேலே நின்று கொண்டிருந்த அந்த நண்பன், அட குதிச்சிடுவோம், என் ஃப்ரெண்டு தைரியமா குதிச்சான், நாமளும் குதிப்போம்னு அடுத்த நொடி எதையும் யோசிக்காம அவனும் குதிச்சிட்டான். குதிச்ச அவனும் முழுகி முழுகி எந்திரிச்சு தத்தளிச்சான். அதை பார்த்த பெரியவர், தம்பி இந்தா இந்த கயிறை புடி என்று சொல்லி கயிறை தூக்கி ஒரு முனையை கிணற்றில் வீசினார். அதை பிடித்து கொண்ட அவன் தான் இடுப்பில் அதை கற்றி கொண்டு முதலில் குதிச்ச நண்பனோடு சேர்ந்து கையையும் காலையும் உதச்சி தண்ணிய சிறிதளவு மிதக்க பழகி கொண்டான். இப்படி நடந்துகிட்டு இருக்க மூணாவதா நண்பன் மேலே நின்றபடி பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கோ உள்ளுக்குள்ள மரண பயம் இருக்கு. ஆனா வெளியில காட்டினா நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து நம்மளை கிண்டல் பண்ணுவாங்கன்னு யோசிச்சு குதிக்கவும் தைரியம் இல்லாம மேலையும் இருக்க முடியாம தவிச்சான். அப்போ யோசிச்சு அந்த பெரியவர்கிட்ட சொன்னான், அங்கிள் நான் மேலேருந்து குதிக்கல, படிக்கட்டு வழியா கீழே போய் இறங்கி தண்ணி இருக்கிற படி வரைக்கும் போய் அங்க கொஞ்ச நேரம் உக்காந்து பழகுறேன்னு சொல்லி படியில் இறங்கி கிணற்றில் நடுவில் தண்ணி இருக்கும் அளவு வரை சென்று அங்கேயே உக்காந்துக்கிட்டான். தண்ணியில கால்களை தொங்க விட்டு படியில் உக்கார்ந்து அந்த சூழலை சுவாரஸ்யமாய் சிரித்தபடி கொண்டாடினான். முன்னாடியே குதிச்ச ரெண்டு நண்பர்கள், அட எவ்வளவு நேரம்டா படியில உக்காருவ, தண்ணியில இறங்கி வா என்று அழைத்தார்கள். அவனும் அவன் மனசுல இருக்கிற பயத்தை மெதுவாய் நீக்கி தண்ணியில் இறங்கினான். ஆனாலும் படிக்கட்டை கையில கெட்டியா புடிச்சுக்கிட்டே இறங்கிட்டான்.
நாலாவதா நண்பன் மேலே இருந்து இத மூணு பேரையும் பார்த்து கொஞ்சம் உஷாராயிட்டான். ஐயையோ, நம்ம குதிச்சா அவ்வளோதான்னு நினைச்சான். அவனுக்குள்ள நிறைய சந்தேகமும் கேள்வியும் வந்துருச்சு. பெரியவர்கிட்ட அவனுக்கு வந்த கேள்விகளை கேட்டான். அங்கிள், இதுல பாம்பு இருக்குமா? தவளை இருக்குமா? எவ்வளோ ஆழம் இருக்கும்? பாம்பு கடிச்சிச்சுன்னா என்ன ஆகும்? இப்படியெல்லாம் கேள்வி கேட்டு இருந்தான். அந்த பெரியவர், பாம்பெல்லாம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் அது கடிக்காது, நீ குதிடான்னு சொன்னார் அவர். இவனா, எப்பா நாம இவர் சொன்னாருன்னு குதிச்சா நம்ம காலின்னு மனசுல நினைச்சிட்டு மெதுவா தண்ணியை நோக்கி படியில இறங்க முயற்சி பண்ணான். கடைசியில் இருந்த ஐந்தாவது நண்பன் இவர்களை பார்த்து சிரிச்சு பேசியபடி மேலேயே உக்காந்துட்டான். அவனுக்கு பயம், நமக்கு நீச்சல்லாம் ஒன்றும் கத்துக்க வேண்டாம்பா, ஏதோ நண்பர்கள் வந்தார்கள் என்று கூட வந்தேன், நான்லாம் குதிக்க மாட்டேன்னு சொல்லி நீச்சல் பழக வேண்டாம், நீச்சல் பழகுவது எப்படின்னு புத்தகத்தை பார்த்து படிச்சுட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் கத்துப்போன்னு யோசிச்சான். பெரியவர் கேட்டார், ஏண்டா நீ குதிக்கலையான்னு. அவரை சமாளிக்க எனக்கு சளி பிடிச்சிடும், ஜுரம் வந்துடும், அம்மா அடிப்பாங்கன்னு பல காரணம் சொன்னான். இதை கேட்ட பெரியவர், இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இப்போ இப்படி பேசினா எப்படிடான்னு அவனை பக்கத்துல உக்கார்ந்தபடி அவன்கிட்ட பேசிட்டே அவனை கீழே தள்ளி விட்டார். அதில் மிரண்டு போன அவன் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டான். அதை பார்த்த பெரியவர் தானே தண்ணியில் குதிச்சு அவனுக்கு நீச்சல் சொல்லித்தர பயப்படாதேன்னு ஒரு ஓரமா கூப்பிட்டு வந்து படியை பிடிச்சிக்கோன்னு சொல்லி தந்தார். இந்த அஞ்சு பேர் போல சிலர் அதை கண்டவுடன் குதித்து விடுவார்கள். ஆனது ஆகட்டும் பார்த்துக்கலாம்னு சொல்லி. பின்னாடி வருபவர்கள் நாமும் குதிக்கலாம், நீச்சல் பழகலாம்னு அவர்களும் குதிப்பார்கள். சிலர் மேலோட்டமா இருப்பாங்க, சிலர் காரணம் சொல்றாங்க, சிலர் பயப்படுறாங்க. ஆனா நீச்சல் கத்துக்கணும்னு தான் புறப்பட்டாங்க. ஆனா அங்க போன பிறகு எண்ணம், பயம் எல்லாம் வந்துருச்சு. நீச்சலே கத்துக்க வேண்டாம் என்று தோணிடுச்சு. இதே போல்தான் ஞானம். அதை தேடணும்னு நாம புறப்படுறோம். ஆனா என்ன ஆகுமோ ஏது ஆகுமோன்னு பயந்து படிச்சு தெரிஞ்சுப்போம், வீடியோ பார்த்து தெரிஞ்சுப்போம்னு நினைக்கிறாங்க. நீங்களா இந்த ஞானம் பாதையில் குதிச்சு தானா போராடி ஞானத்தை கற்க வேண்டும். ஞானம் என்பது நீச்சல் போல. அதற்கு முக்கியமானது துணிச்சலோடு பயணம் பண்ணணும். அதுதான் அந்த பெரியவர் தான் குரு. அவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார், நின்று பார்ப்பார். ஆனால் குதிச்சு அந்த ஆழத்தை பார்ப்பது நம் வேலை. அதனால நண்பர்களே, ஞானம் என்பது ஏதோ ஒரு எட்டாத கனி அல்ல. உங்க சிந்தனையை தைரியமும் துணிச்சலோடு குருவின் வழி சென்று அதை அனைவரும் பெறலாம். ஆனால் நீச்சல் பழக வேண்டும் என்ற எண்ணம் முதல்ல வரணும். அதாவது தன்னை தான் அறியணும் என்ற எண்ணம் வரணும். இது வெறும் கிணற்றில் கற்றுக்கொள்வதோடு முடிவதில்லை, இன்னும் பல உண்டு. அதாவது நீச்சல் கற்க கிணற்றில் குதித்து குதித்தால் மட்டும் போதாது, கற்ற பின் அருவியில் கற்க வேண்டும், ஏரியில் குதித்து பழக வேண்டும், அப்புறம் கடலில் நீச்சல் பழக வேண்டும். அதாவது ஞானம் என்பது கிணற்றில் கற்றுக்கொள்ளும் நீச்சல் போன்றது மட்டுமே அல்ல. கிணற்றில் பழக வேண்டும் என்பது முதலில் தன்னைத்தான் அறிய வேண்டும், பிறகு இந்த உடலை கடந்து வெளியில் பழக வேண்டும், அப்புறம் இந்த பிரபஞ்சம் எனும் வெட்ட வெளியை ஆராய வேண்டும் என்பதே பொருள். இது தொடக்கமே. தொடங்குவது நம் கையில், முடிவு அவன் கையில் தான் உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு சிறிய தெளிவை உருவாக்கும் என்று நம்புகிறோம். தொடர்ந்து எங்களுடன் இணைந்து இருங்கள். மேலும் நிறைய யோசிப்போம், ஆராய்ந்து பார்ப்போம், குழப்பத்தில் இருந்து தெளிவு பெற முயல்வோம். எல்லோரும் கூடி செல்வோம். தீபம் ஏற்ற ஒரு தீக்குச்சி எப்படி அவசியமானதோ அவ்வாறு எங்களின் இந்த தொகுப்புகள் உங்களுள் இருக்கும் விளக்கு எனும் அறிவாற்றலை ஏற்ற உதவும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம். என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.